ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ராகினிக்கு வந்து சரியான பதிலடி விஜயம் காவேரி கொடுக்கணும். நம்ம விக்கா ஃபேன்ஸ் வந்து லைக் பண்ணிக்கோங்க, விக்கான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கா விஜய்க்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு ராகினி கிட்ட போயிருக்காரு. ராகினி கிட்ட போய் கேட்கவும் ராகினி எதுவுமே சொல்ல மாட்றாங்க. உடனே வந்து அஜயை கூப்பிட்றாரு. டே அஜய், இங்கே பாரு, உன் பொண்டாட்டி வாயை திறக்கலாம், நான் உன்னை தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து ராகினியும் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி இருக்காங்க. உடனே விஜய் வந்து பலார் பலார்னு வந்து அஜய் கன்னத்தில் அறையவும் ராகினி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் அந்த லெட்டர் கிழிச்சு போட்டேன், அதுக்கு என்ன இப்போது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்பவே தெனாவட்டா பதில் சொல்கிறாங்க. என்னது தப்பையும் பண்ணிவிட்டு தெனாவட்டா திமிரா பதில் வேறு சொல்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, டே அஜய் இங்கே பாரு, உன் பொண்டாட்டியை பொத்திக்கிட்டு இருக்க சொல்லு, புரியுதா, இந்த மாதிரி தேவையில்லாமல் வேலையெல்லாம் பார்க்க வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து காவேரி வந்து ராகினியை பார்த்து கேட்குறாங்க, உனக்கு நானும் என் புருஷனும் பிரியத்தில் அவ்வளோ சந்தோஷம் இல்லை? ஆமாண்டி, நீயும் உன் புருஷனும் பிரியணும் தான் எல்லாத்தையுமே நான் பண்ணனே, எவ்வளோ பண்ணாலும் நீங்கள் பிரியிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் வந்து காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதை விஜய் விஜயுமே வந்து புரிஞ்சுக்கிறாரு, ராகினி வேணும்னு தான் பண்ணியிருக்கான்னு. உடனே வந்து அஜய் வந்து ஏன் ராகினி இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே வந்து காவேரி சொல்கிறாங்க, நான் அப்போவே சொன்னேன்ல அஜய், இவளை நம்பாத, இவன் வந்து என்ன பழி வாங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே தவிர ஒன்றும் உண்மையாக காதலிச்சுலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் அஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ராகினி அஜய் வந்து கேட்குறாரு ராகினியை பார்த்து, அப்படியே ராகினி நீ உண்மையாக என்னை காதலிக்கலையா, காவேரியை வந்து பழி வாங்கணுன்றதுக்காக தான் வந்து அண்ணியை பழி வாங்குறதுக்காக தான் நீ இந்த வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு. ஏ ஆமாண்டா, எங்கள் அப்பாட்ட இல்லாத பணமா, உன்னெல்லாம் ஏன் லவ் பண்ணுவான், நான் முக்கியமாக இவளை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்காக தான் இந்த பிளானுக்கு வந்தேனே, அந்த காரியம் முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கேன் நான் எப்போயோ உன்னை விட்டு போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து அஜயுமே வந்து ரொம்பவுமே ஷாக்காகி அழுதுட்டுருக்காரு. ராகினி ராகினி என்னை விட்டு போயிடாத ராகினி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்ன சொல்கிறேன், நான் அப்போவே வேணான்னு சொன்னேன்டா இவளை கல்யாணம் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு, நீ தான் வந்து கேட்காம பண்ணிக்கிட்ட அவளை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் அப்பாவுக்கு இப்போவே ஃபோன் அடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா சாரதா வந்து பாட்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாட்டிக்கிட்ட சொல்லி அழுதுட்டுருக்காங்க, இந்த மாதிரி வந்து என் பொண்ணோட நிலமை வந்து கேள்விக்குறியாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிகிட்ருக்க. பாட்டி வந்து என்ன ஆச்சு சாரதா, இதுக்கெல்லாம் யாராச்சும் அழுவாங்களா, அப்படி ஒன்றும் பெரிய விஷயம்லாம் எதுவுமே ஆகலை, விஜய் வந்து நல்லா தாம்மா பார்த்துட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் காவேரி வந்து நாங்கள் நல்லா தான் பார்த்துப்போம், நாங்கள் இருக்க வரைக்கும் விட மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு பாட்டி வந்து சாரதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. சாரதா வந்து எதுவுமே வந்து என் பொண்ணு வாழ்க்கையை அவளே கெடுத்துக்கிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கொஞ்ச நாள் தான் இருக்கும் சாரதா, வெண்ணிலா போயிட்டானா எல்லாமே பழைய மாதிரி திருநாள் ந நல்ல நிலைமைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சாரதாக்கு வந்து ஒரு அட்வைஸை போட்டுட்ருக்காங்க. உடனே வந்து ராகினி வந்து சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன உங்கள் பொண்ணோட நிலைமையை நினச்சி அழுதுட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்னடி என் பொண்ணு என் பொண்ணு நான் அவளை நினச்சி அழுவேன், உனக்கு என்ன வந்தது அப்படின்னு கேட்க, நான் என் எனக்கு தெரியும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்குலாம் இதே தான் புத்தி, என் பையன் பணக்காரனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, அவன் வீட்டுக்கு விட்டு போனால் ஒரு அழுது நாடகத்தை போட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து பேச, எனக்கு தெரியும் அப்போவே காவேரி வந்து இந்த மாதிரி ஆயம்மா வேலை பார்த்துட்டு தான் இந்த வீட்டில் இருப்பா, ஒத்தாசைக்கு தான் இருப்பா, அவளெல்லாம் யாராவது மருமகளாக இந்த வீட்டில் வச்சுப்பாங்களா, அதுக்கெல்லாம் அவள் தகுதியானவளே கிடையாது அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடிலாம் ராகினி பேச, சாரதா அதை பார்த்து கோமாய், நீ யார் என் பொண்ணை பற்றி பேச, வாயை மூட்றி வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சமத்தியாக திட்டுறாங்க சாரதா. உடனே வந்து காவேரி தான் கூல் டவுன் பண்ணுறாங்க அவங்க அம்மாவை. அம்மா இங்கே பாரும்மா, கம்முன்னு இருமா, அவள் அப்படி தான் நம்மளுக்கு தெரியும்ல, நீ உன் உடம்ப கெடுத்துக்காதம்மா அவகிட்ட கத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடி அவள் இப்படிலாம் வாய் வந்தபடி பேசுவா, நான் சும்மா இருக்கணுமா பார்த்துட்டு, நீ சும்மா இரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் எனக்கு தெரியாமல் தான் பண்ணிட்டு வந்துட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை நான் அமைச்சிக்கிட்டீங்க, நான் அதை கூட விட்டுட்டேன், அதில் வாழக்கூட மாட்டீங்களே, இப்படி எவ்வளோது வந்து நடுவில் குறுக்க வந்து கலைச்சிட்றாளே குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து எங்கடி உன் வீட்டுக்காரன், நான் அவரை பார்த்து பேசணும், ஏன் இப்படி என் பொண்ணை இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் கேட்டே ஆகணும் அவரை, அம்மா அதெல்லாம் வேணாம்மா நான் பேசிக்கிறேம்மா விஜய்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அது எல்லாமே வந்து சாரதா கேட்குற மாதிரி இல்லை. எங்கடி உன் வீட்டுக்காரு, ஃபஸ்ட்டு கூப்பிட்றீ, நான் அவர்கிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து கூப்பிட சொல்கிறாங்க. உடனே வந்து விஜய் அந்த இடத்துக்கு அப்போ தான் வராரு கரெக்டாக. சொல்லுங்கள் அத்தை அப்படின்னு சொல்லி, என்னதான் மாப்பிள்ளை நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து கேட்குறாங்க. ஏன் ஏன் என்னாச்சு என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என் பொண்ணை நீங்கள் நல்லா கண் கலங்காமல் பார்த்துப்பேன், அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்லாம் சொன்னீங்க, ஆனால் இன்றைக்கி பாருங்கள் என் பொண்ணோட நிலமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன அத்தை என்ன பிரச்சனைன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் என்னென்னு பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் என்னத்த மாப்பிள்ள சொல்கிறது, இங்கே நடக்கிற இந்த வீட்டில் நடக்கிற கூத்தை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து சாரதா வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா தான் அத்தாச்சு, நான் ஒன்றும் காவேரி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் சொல்லலை மாப்பிள்ள, வரப்போகிற நாய்ங்கெல்லாம் வந்து கண்டபடி வாய்க்கு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மை இல்லைன்ட்டு நீங்கள் நிரூபித்து காட்டுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கையை அமைச்சுதாங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பொண்ணு எந்த விதத்தில் வந்து யாருக்குமே கெடுதல் நினச்சிட்டா, உங்களுக்கு கூட வந்து அந்த வெண்ணிலா பிள்ளைய வந்து பிடிக்கும் தானே கூப்பிட்டு வந்தா, நாங்கள் அத்தனை பேர் வந்து கூட்டியாராதுன்னு சொல்லியுமே அவன் வந்து எனக்கு தெரியும் என் விஜயை பற்றி, அவருக்கு பிடிச்சது தான் நான் செய்வேன்னு சொல்லிட்டு அப்படி ஒட்டாரமாக நின்று அப்படி செஞ்சவ அவ. ஆனால் இன்றைக்கி அவள் வாழ்க்கைக்கே வந்து ஒரு உறுதி இல்லாத போது எங்களுக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருக்கும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து சாரதா வந்து சொல்கிறாங்க.
அவங்க காவே விஜய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நீங்கள் ஃபஸ்ட்டு கூல் டவுன் ஆகுங்க, நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு முடிவு தெரியாமல் நான் எப்படி மாப்பிள்ளை நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவுமே வந்து சொல்கிறாங்க. நான் இருக்கேன்ல அத்தை, நான் பார்த்துக்கிறேன், வெண்ணிலாவை இப்போதைக்கு ஜஸ்ட் அவள் உடம்பு குணமாகற வரைக்கும் தான் இங்கே இருப்பாள், அதுக்கப்புறம் நான் அவள் பழைய நினைவு தெரிஞ்சோடனே அவளுக்கு இது என் லைஃப் வேறு அவள் லைஃப் வேறுன்றதை நான் புரிய வச்சிருவேன், அதுக்கப்புறம் நானும் காவேரியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் ஒன்றா வாழ்வோம் அத்தை, நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்டே எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. சாரதா நீ கொஞ்சம் அமைதியாக இருமா, நீ பேசுகிறதெல்லாம் நியாயம்தான், உன் பொண்ணுக்காக நீ பேசுகிற, பட் நீ இந்த சுச்சுவே நிலமையும் நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. பெரியவங்களாம் நீங்கள் தான் வந்து எப்படியாச்சும் என் பொண்ணு வந்து என் பொண்ணு வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் பொண்ணை வந்து பெற்ற வயிறு நான் தான் வந்து கஷ்டப்படுவேன், இந்த நிலமையில என் பொண்ணை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஒன்று ராத்திரி கூட தூங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ரொம்பவே புலம்பி தள்ளுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா என் எல்லா பொண்ணுங்க வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை இடி மாதிரி வந்து ஊந்து போகுது, நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து புலம்பி தள்ளுறாங்க. உடனே வந்து அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா யமுனா வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை க்ரியேட் ஆகுது. எப்பயுமே அவங்க அத்தை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க யமுனாவை. அந்த மாதிரி வந்து நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த வாட்டி வந்து நிவின் வந்து ஆனால் சப்போர்ட்டாக பேசுகிறாரு யமுனாக்காக, எங்கம்மா போவா அவ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து நிவின் வந்து யமுனா கிட்டேயே சொல்கிறாரு, இங்கே பாரு, நான் எங்கள் அம்மா கிட்டே வந்து பேசுகிறதுக்காக நான் உனக்கு பணிஞ்சு பேசுனேன்னா நினைக்காத, நீ உன் சொந்த அக்காவே கேவலமாக பேசுகிறாள், அண்ட் அதனால் நான் என்றைக்குமே உன்னை வந்து தூக்கி வச்சுலாம் நான் பேசவே மாட்டேன், என்றைக்கும் உன்னை ஏற்றுக்கவும் மாட்டேன், புரியுதா, ஒழுங்காக எங்கள் அம்மா கிட்ட சண்டை வாங்காமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து யமுனாவையும் எச்சரிச்சிட்ருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா கங்கா வந்து தனியாக வந்து டெய்லர் பண்ணிகிட்ருக்காங்க, டெய்லரிங் தைச்சிட்ருக்காங்க. குமரனோட வாழ்க்கையுமே ரொம்பவுமே வந்து இதுவாக தான் போயிட்டுருக்கு. கங்கா வந்து என்றைக்கு குமரனை வந்து பிடிச்சி திட்ட போகிற காட்டுக்கத்து கத்த போகிறாங்கன்னு தெரியல. ஸோ என்றைக்கு குமரன் வந்து கதாநாயகன் ஷோவை பற்றி உண்மையை சொல்ல போகிறான்றத வரப்போகிற எபிசோட்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். விஜய் வந்து எவ்வளோ சீக்கிரம் வெண்ணிலா வீட்டை விட்டு அனுப்பி காவேரியும் விஜயும் சந்தோஷமாக இருக்காங்கன்றத வரப்போகிற எபிசோட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது ஆடியன்ஸு புது சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ஃபேமிலிக்குள்ளே என்ட்ராக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.